சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது?
அதாவது மழை தொடர்ந்து பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை எல்லா துறைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எல்லா இடமும் பார்வையிட்டு வருகின்றார்கள். காரைக்காலில் அனைத்து கிராமங்களுக்கும் உணவு அளிக்கும்படி கூறப்பட்டிருக்கின்றது. அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தான் அங்கே காரைக்கால் கனமழை காரணமாக தண்ணீர் தேங்கிய பகுதிகளெல்லாம் உணவு கொடுப்பதற்கு ஆவணம் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை எடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், மழை ஒரு சில பகுதியில் குறிப்பாக கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகரில் வந்து தண்ணி தேங்கும். இப்போ தேங்காத அளவுக்கு
தேங்காய் இப்போ தேங்குவதற்குரிய அறிவிப்பு வந்து தேங்காத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அது வாய்க்கால் சுத்தப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. அது மாதிரி தண்ணி தேங்க உடனே அப்புறப்படுத்துவதற்கு மோட்டார் இதெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்தந்த பகுதியில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை எடுக்கப்பட்டிருக்கிறது துறைகள் தான்.
அரசு அதிகாரிகள் 24 மணி நேரம்
தவெகவுக்கு அனுமதி மறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது தவெகவுக்கு அனுமதி மறுப்பு, ரோட் ஷோ, தவெக கட்சியின் ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பு, புதுச்சேரி அரசு அனுமதி மறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எது புரியல? இல்லை, உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, அதாவது மற்ற தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறையோடு கலந்து ஆலோசித்து பிறகு முடிவெடுக்கப்படும்.
கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும்.
ஓகே
சார், தங்கும், அதாவது தங்கும் இடம், உணவு எல்லாம் தயாரா இருக்கா சார்?
நன்றி.
நம்ம எதிர்கொள்ள தயாரா?
எல்லாம் அதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை எடுக்கப்பட்டிருக்கின்றது.
சார், அரசு அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான உத்தரவு பெறப்பட்டிருக்கு சார்? 24 மணி நேரமும் செயல்படணும்.
செயல்படும் கண்டிப்பாக. எப்பொழுது அந்த கனமழை புயல் இருந்தால் எப்படி எல்லாம் பணியாற்ற வேணுமோ அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்குரிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
Okay sir, thank you thank you.